நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே கிணற்றில் விழுந்த நான்கு வயது மதிக்கத்தக்க குட்டி யானையை வனத்துறையினர் மீட்ட சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நெல்லை மாவட்டம் சங்கரன்கோயில் அருகே உள்ள புளியங்குடி வனப்பகுதியில் நான்கு வயது மதிக்கத்தக்க குட்டி யானை ஒன்று வல்லமடத்து ஓடை பகுதியில் குருசாமி என்பவருக்கு சொந்தமான கிணற்றில் எதிர்பாராத விதமாக விழுந்தது. இதை அறிந்த கிணற்றின் உரிமையாளர் புளியங்குடி வனத்துறையினருக்கும் காவல்துறைக்கும் தெரிவித்தார். விரைந்து வந்த புளியங்குடி வனத்துறையினர் காவல்துறையினர் உதவியோடு ஜேசிபி இயந்திரத்தின் மூலம் மூன்றரை மணி நேரம் போராடி அந்த குட்டி யானையை மீட்டு புளியங்குடி வனப்பகுதிக்கு விட்டனர். மகிழ்ச்சியுடன் குட்டி யானை வனப்பகுதிக்கு சென்றது. குட்டி யானை மீட்கப்படும் காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எங்கிட்டு வந்துருங்க. டயர் எதையும் ஒண்ணு அவுத்து விடுங்க.
கயர் கயர் ஒரு சைடு மட்டும் அவுத்து விடுங்க.
ஒரு சைடு.
ஆ.